ஹாய் கைஸ், இப்போ நம்ம எங்கே கிளம்புறோம்னா
நம்ம சின்னமனூர்ல இருக்க சிவகங்கை கோயில் கும்பாபிஷேகத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வீட்டிலேருந்து கிளம்பி அப்படியே நம்ம அங்கே ஒரு இடத்துல பைக் நிப்பாட்டிட்டு நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா குடிக்க தண்ணி கேன் இந்த மாதிரியெல்லாம் கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு நம்ம அப்படியே உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம் கோயிலுக்குள்ளே. அங்கே போய் பார்த்தா உள்ளவே போக முடியாத போல ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ஒரு கூட்டம். ஆல்ரெடி முன்னாடி வந்தவங்க தான் உள்ளே போயிட்டாங்க. அப்படியே நம்ம அங்கனக்குள்ளேயே அந்த ஒரு மண்டபம் இருக்கும், அந்த மண்டபத்துக்கிட்டே நின்று நம்ம சாமியை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
குழந்தைகளையும் பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளுமாறு அன்புடன் அறிவுறுத்தப்படுகிறது. அறிவுறுத்தப்படுகிறது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் செய்ய போகிறாங்க, அதையும் பாருங்கள்.
பாதுகாப்பாக வைத்துக்கொண்டு இறைவனை தரிசிக்க அன்புடன் அறிவுறுத்தப்படுகிறது. பக்தர்களே, கூட்டம் அதிகமாக இருக்கிறது. தங்களது உடைமைகளையும் பொருட்களையும் குழந்தைகளையும் கழுத்தில் அணிந்திருக்கும் நகைகளையும் கவனத்துடன் பாதுகாத்துக் கொண்டு இறைவன் திருவருளை அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. காவல்துறை அறிவிப்பு,
அபிஷேகம் செய்த பிறகு பக்தர்களுக்கு தீர்த்தம் தெளிக்கப்படுகிறது.
பக்தர்கள் அறிவிப்பு, பக்தர்களின் தரிசனம் பாதுகாப்புடன் கூடிய தரிசனமாக இருக்க அன்புடன் அறிவுறுத்தப்படுகிறது.
பக்தர்கள் கவனத்திற்கு, கூட்டம் அதிகமாக இருக்கும் காரணத்தினால் பக்தர்கள் தங்கள் கழுத்தில் அணிந்திருக்கும் நகைகளையும் தங்களுடன் அழைத்து வந்திருக்கும் குழந்தைகளையும்
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ கூட்டத்தில் நாங்கள் நிற்கிறோம். எங்களை சுற்றி எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பயங்கரமான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். தீர்த்தம் வாங்காதவங்களுக்கு தீர்த்தம் வாங்கிட்டு வந்தவங்க பாதையே விடலை ஃப்ரெண்ட்ஸ். பயங்கர ஒரு நெரிசல். இப்படி நாங்கள் இருக்கோம்னு நாங்கள் நினச்சே பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோ கூட்டத்தில் மாட்டிக்கிட்டதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு தோட்டம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதில் கேட்டை ஓப்பன் பண்ணி நாங்கள் உள்ளே போய் ஒரு ரிலீஃப் ஆகிக்கிட்டோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கும்பாபிஷேகத்துக்கு பார்த்துட்டு வீட்டுக்கு திரும்புகிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்பயும் பாருங்கள் எவ்வளோ ஒரு கூட்டம் இருக்குன்னு. இவ்வளோ கூட்டம் வரும்னு யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க.
கோவில் சார்பாக பிரசாத பை தந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அதை வாங்கிட்டு அப்படியே பைக் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்கிட்டு வந்த பிரசாத பையில் பொங்கல், புளியோதரை, திருநீர் இதெல்லாம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் நல்லாயிருக்கும்னு நாங்கள் வேண்டியிருக்கோம். நீங்களும் வேண்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Okay friends, bye.
Okay friends, bye.
Next வீடியோவில் பார்ப்போம்.
Next வீடியோவில் பார்ப்போம்.